திருவள்ளூர் அருகே பழவேற்காடு ஏரியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்களை ஆந்திர மீனவர்கள் மீண்டும் விரட்டியடித்த சம்பவம் மீனவர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் ஆந்திர மீனவர்கள் தமிழக மீனவர்களை சரமாரியாக தாக்கியதுடன் பயங்கர ஆயுதங்கள் மற்றும் பெட்ரோல் குண்டுகளுடன் பெரிய மாங்கோடு பகுதியில் புகுந்து வீடுகள் மற்றும் படகுகளுக்கும் தீ வைத்தன. இந்த மோதல் சம்பவத்தில் 300க்கும் அதிகமான ஆந்திர மீனவர்களை தமிழக போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மீண்டும் பழவேற்காடு ஏரியில் மீன்பிடித்த தமிழக மீனவர்களை ஆந்திர மீனவர்கள் விரட்டி அடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மீனவர்களின் தாக்குதலால் கடந்த 2 நாட்களாக மீன்பிடிக்க செல்வதில்லை என்று மீனவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து மீனவர்கள் சம்பந்தப்பட்டு அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர்கள் குமுறுகின்றனர்.
அரசாங்கம் பார்த்து நீங்கள் தொழில் பண்ணுங்க, இதுக்கு நாங்கள் நல்ல முடிவு எடுத்து தரோம் அப்படின்னு சொன்னதுனால அரசாங்கத்தினுடைய பேச்சு, அரசு அதிகாரிகளுடைய பேச்சு, காவல்துறை பேச்சு, இவங்களுடைய பேச்சுகளை நாங்கள் கேட்டு நாங்கள் தொழிலுக்கு போனோம். தொழிலுக்கு போய் சுமார் ஒரு மாதத்தில் நாங்கள் ஒரு 20 நாள் கூட நாங்கள் எங்களால் தொழில் பண்ண முடியல. வாரத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு நாங்கள் அன்றாட 3 வேளை சாப்பிட்டது போய் இன்றைக்கி ஒரு வேளை தான் நாங்கள் சாப்பிட்டுட்டாலே எங்களுடைய ஜீவனாம்சம் ஓடிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு என்ன இப்போது தேவைன்னாக்கா, ஆந்திரா மீனவர்கள் தனியாக ஒரு பகுதியும், தமிழ்நாடு மீனவர்கள் தனியாக ஒரு பகுதியும், கவர்மெண்ட் அதிகாரிங்க எல்லாம் சேர்ந்து பனைமரம் நட்டி அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க தொழில் செய்கிற மாதிரி வழிவகுத்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த படகுல நாஸ்தி பண்ண போகிறதுக்கு இன்னும் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு படகு கூட இல்லை. ஒரு படகு ரெடி பண்ணணும்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கிட்டத்தட்ட ஆகும். அந்த அவ்வளோ பணத்தை எங்களால் தயவு கண்டிப்பாக புரட்டவே முடியாது. இதுக்கு கவர்மெண்ட்டு ஒரு நல்ல வழி வகுத்து கொடுக்க மாதிரி நான் கேட்டுக்கிறேன்.
2 மாநில மீனவர்கள் சுமூகமாக மீன்பிடிக்க எல்லையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் இரு மாநில மீனவர்களுக்கிடையே மீண்டும் மோதல் ஏற்படும் சூழல் உருவாகும் என்றும் மீனவர்கள் கூறியுள்ளனர். உடனே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
9 மாசமாக வீட்டில் இருந்தும் நாங்கள் அரசு அதிகாரிகள் ஒரு தீர்வு காணுப்பாங்க, நம்ம மறுபடியும் குலைக்கலான்னு பார்த்தோம். மறுபடியும் இல்லை. இப்போ 3 நாளாக வீட்டில் இருக்கிறோம். 3 நாளாக வந்து அரசு அதிகாரிகிட்ட ஊர் சார்பாக வந்து நாங்கள் போய் போய் பேசிட்டு வரோம். அரசு அதிகாரி வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, எங்ககிட்ட வந்து முறையிடணும்னு சொன்னாங்க. நாங்கள் முறையிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இனிமேல் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் சம்பாரித்து அதுங்களுக்கு வயிற்றுக்கு சோறு போட முடியாத நிலைமையில தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். இப்படியே இந்த சூழ்நிலை நீடிச்சாக்கா நாளைக்கு வந்து எங்களுடைய பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகாத அளவுக்கு புறக்கணிக்கலான்னு இருக்கிறோம்.